ஓம் நம சிவாய.
திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷப ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்ர நிலை அடைகிறார். இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்ர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்ர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மின்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லை ச இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்கர நிலையில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், எந்தெந்த விஷயங்களில் குரு பகவான் ஒரு பாதுகாப்பு மற்றும் மகிழ்ச்சிகளை கொடுக்க போகிறார் என பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானின் ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாம் இடத்தை தான் குடும்பஸ்தானம் சொல்லுவோம். தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவானின் வீடு. ஸோ இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் மற்றும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசி குரு பகவானின் வீடு. அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குடும்பஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்து வக்ர நிலையில் ஏற்படும் பொழுது வக்ர நிலையில் குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை உங்களுக்கு முற்றிலுமாக அடைவதற்கான சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் வங்கி கடன், நம்ம லோனுக்காண்டி ரோடு ரோடாக அலையிறோம், எப்படியா பேங்க் லோனை வாங்கி ஒரு வீடு கட்டிடலாம் அல்லது பேங்க் லோனை வாங்கி ஒரு பிரச்சனையை முடிவு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்த விஷயங்களில் பலவிதமான தடைகள், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, வங்கிக்கு போனாலும் அலைச்சலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா, இந்த வக்கர பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு உறுதியாக வங்கி கடனின் நல்ல விதமான முன்னேற்ற நிலை கிடைத்து வங்கியில் பணம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும்.
மற்றும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பார்க்குறவங்க, கமிஷன் அடிப்படையில் மற்றும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். போகிற இடத்துல அப்படிலாம் தடையாகவே நின்றுக்கிட்டு இருக்குது, நம்மளும் இடத்த காட்டுறோம், பிடிச்சிருக்குங்காங்க, திரும்ப வந்து காலதாமதம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் இருக்கீங்கன்னா அந்த நிலை மாறி நீங்கள் காட்டின இடத்துக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அட்வான்ஸ் போட்டு உங்களுக்கும் தொகையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கூட்டு தொழில் பண்ணுறோம், கூட்டு தொழிலில் ஒரே குழப்பமாக இருக்குது, பார்ட்னருக்கு எனக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த கருத்து வேறுபாடுலேருந்து வெளியே வர முடியல, அவர் என்னைய புரிஞ்சிக்கலையா இல்லை நான் அவரை புரிஞ்சிக்கலையாங்கிற குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, கூட்டு தொழிலில் நல்ல விதமான லாபத்தையும் மற்றும் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. புதிய ஏஜென்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் முடிவெடுக்குன்னு நினச்சிருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் புதிய ஏஜென்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முடிவெடுத்து அதன் மூலமாக ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் எடுத்து வைப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன. ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது வாழ்க்கையில், இந்த விஷயத்தை மட்டும் நான் முடிச்சிட்டேன்னா நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு எந்த விஷயத்தை நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி அந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைச்சி ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையையும் நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுடைய தகப்பனாரின் மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அப்பாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அப்பாவுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுடைய அப்பாவின் மருத்துவ செலவு குறையும், மருத்துவ முறை ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு சிறப்பான தன்மை அடைந்து அவர் உடல் ஆரோக்கியத்தை நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான காலகட்டமாக இருக்க போகுது. இந்த மா இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் ராஜதந்திரத்தை யாரெல்லாம் பயன்படுத்துகிறீர்களோ, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வது எப்படி, ஒரு நல்ல விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்துவது எப்படின்னு ராஜதந்திரம் பயன்படுத்தும் அனைத்து விருச்சிகராசினியர்களுக்கும் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றமான வெற்றிகரமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் உணவு தயாரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதிவிதமான லாபங்கள் கிடைக்கும்.
நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை கிடைக்குங்கிறது கிரகங்கள் குரு வக்கர பயிற்சியில் உங்களுக்கு கொடுக்கின்றன. இந்த குரு வக்கர பயிற்சியில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிடிவாதம் என்பது உங்களுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ முன்கோபத்தையும் பிடிவாதத்தையும் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா கட்டாயமாக பெரிய பாதிப்பை இழப்பையோ சந்திக்க மாட்டீங்க. ஒரே விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் யோசிக்க வேண்டிய காலகட்டம் வரும். அந்த காலகட்டங்களில் வந்து நிதானத்தை முடிவு நிதானமாக முடிவெடுத்து செஞ்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உண்டு. இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அவர்களை புரிய வச்சு நீங்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் தலைவலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மருத்துவரை நாடி அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கோங்க. இந்த குரு வக்கர பயிற்சியானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. முதலீடு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணுங்கள். மாற்றங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு, கவலைப்பட வேண்டாம். தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.